செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பாபா சாகேப் அம்பேத்கர் அவர்களின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் திருநீர்மலை மற்றும் பம்மல் பகுதி தலைமை தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் உலக மாமேதை பாபா சாகேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட கழக துணை செயலாளர் விஜய் அமிர்தராஜ் தலைமை ஏற்பாட்டில் திருநீர்மலை பகுதியில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து இரண்டு இடங்களில் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து சிறப்பித்தார். உடன் நிகழ்ச்சியில் திருநீர்மலை பகுதி தலைமை புகழ், அஸ்வின், ஜெகன், ராஜேஷ், பம்மல் கண்ணன், ரகு மற்றும் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் பகுதி வார்டு நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம்.
தளபதி, தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், டாக்டர் அம்பேத்கர் புகழ்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய் பீம்.